அனைவருக்கும் வணக்கம். Yogalakkshmi Properties இன்றைக்கி இந்த வீடியோவில் வீடு பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான முக்கியமான ஒரு வீடியோ தான் இது. ஸோ முழுசாக பாருங்கள். ஸோ அதாவது வீடு வாங்கணுமா இல்லை Plot வாங்கணுமா அப்படின்னு நம்மளுக்குள்ள நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும். நிறைய பேர் இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, வீடு இடத்த வாங்கி வீடை கட்டி அது பெரிய ப்ராசஸ் அப்படின்னு நினைக்கிறாங்க. நினைக்கிறனால வீடை வாங்கிடுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் நிறைய வீடியோலேயே முன்னாடி சொல்லியிருக்கேன், வீடு கட்டின வீடாக நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது எப்போவுமே உங்களுக்கு 5லேருந்து 10 லட்சம் நீங்கள் இடம் வாங்கி கட்டுற வீட்டை விட அதிகமாக தான் ஆகும். எனக்கு பட்ஜெட்லாம் பிரச்சனை இல்லை, நான் வாங்குவேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கட்டின வீடை வாங்கிக்கோங்க. அதில் கட்டின வீட்டில் எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களோட டேஸ்ட்டுக்கு தான் கட்டியிருப்பாங்க. நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் அது சரியில்லை இது சரியில்லைன்னு நிறைய கம்ப்ளைண்ட்ஸும் இருக்குது. நாங்கள் ரியலில் பார்க்குறோம், அதனால் சொல்கிறோம். ஸோ அதனால் எப்போவுமே கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு வீடு கட்டுறதுக்கு இடத்த வாங்கி வீடு கட்டுறது பெஸ்ட்டு. ஒன்று, உங்களுக்கு ஒரு 5லேருந்து 10 லட்சம் சேவ் ஆகும். அது உங்கள் வீட்டை பொறுத்து, எவ்வளோ ஏரியா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறீங்கன்றதை பொறுத்து. இன்னொன்று, நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடு கட்டிக்கலாம். இது ரெண்டு ஆப்ஷன். அதனால் எப்போவுமே பெஸ்ட்டு இடம் வாங்கி வீடு கட்டுறது தான். அந்த இடத்த எங்கே வாங்குறது அப்படின்னா டெவலப் ஆகிற இடத்துல வாங்கணும். டெவலப் ஆன இடத்துல நம்ம போனோம்னா நம்ம பட்ஜெட் அதிகமாகிடும். பட்ஜெட் ப்ராப்ளம் இல்லைன்னா டெவலப் ஆன இடத்துல வாங்குங்க. பட்ஜெட்டு இல்லை எனக்கு லிமிட்டட் பட்ஜெட் தான், மீடியம் பட்ஜெட் தான் அப்படின்னீங்கன்னா டெவலப் ஆக போகிற இடத்துல, அதுவும் குயிக்காக டெவலப் ஆக போகிற இடத்துல வாங்குங்க. ஏன்னா இப்போல்லாம் வந்து கவர்மெண்ட் நிறைய ரூல்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. டிடிசிபி நாம்ஸ் படி தான் எல்லா Plots-உம் போடுறாங்க. ஸோ ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி, Park எல்லா ஃபெசிலிட்டியோடு தான் Plots போட அனுமதி கொடுக்குறாங்க. ஸோ அதனால் முன்னாடிலாம் வாங்கின மாதிரி பிளாட்டை வாங்கிட்டு எந்த அனுமதியும் இல்லாமல் இருக்காது. ஃபுல்லாகவே டெவலப் பண்ணி போடுறதுனால அந்த மாதிரி இடத்த பார்த்து வாங்குங்க. அந்த மாதிரி இடம் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.